சொந்தம் எது சொந்தம்?
மாமா, கடை கிளம்பிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், என்ன விஷயம்?
இல்ல, கே கே வாரியார் கேரள சமாஜத்துக்கு வந்திருக்காரா? இவரை இந்த அளவுக்கு குணப்படுத்தணும் மனுஷன். நம்ம போய் thanks சொல்லணும்ல.
By all means.
நீங்க கடை கிளம்பிட்டு இருக்கிறது ஞாபகம் இல்லாம ஃபோன் பண்ணி நாங்க அங்க வரோம்னு சொல்லிட்டோம்.
அதனால பரவாயில்லம்மா, போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ,
ஆமா Akila, நானும் அவரை பார்க்கணும்.
நீங்களும் வரீங்களா?
கண்டிப்பா, என்னை குணப்படுத்த மனுஷன் இல்லையா?
சரி.
கௌரி.
குருஜி, அகிலாவோட புருஷ பரிபூர்ணமா குணமாயாச்சு. உங்களை பார்த்து நன்றி சொல்றதுக்காக குடும்பத்தோட வந்திருக்காங்க.
எல்லாம் பகவதியோட அனுகிரகம். அவரை வர சொல்லுங்க. வாங்க, வா மகளே. ஒரு ஏழை வீட்டில் பிறந்தாலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் நீ நிறைய வளர்த்தி வச்சிருக்க. உன்னோட நம்பிக்கையும் நல்ல குணமும் உன் புருஷனை குணப்படுத்தி இருக்கு. பகவதியோட அனுகிரகம் உனக்கு எப்பவுமே உண்டாகும்.
என் புருஷனை குணப்படுத்தி எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. நீங்க தான் என் கடவுள். உங்களை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் மறக்க மாட்டேன்ப்பா.
அப்பா അച്ഛനെന്ന് പറഞ്ഞു എൻ്റെ മനസ്സ് നിറഞ്ഞു മോളെ. ഇതിവിടെ വേറെ എന്ത് നന്ദിക്കടം വേണം? தம்பி, பரம்பரை பரம்பரையா ஒரு சேவையாத்தான் நான் இந்த மருத்துவம் பார்த்து வர்றேன். பகவதியோட கிருபையில இதுவரை இங்க வந்தவரையெல்லாம் சுகப்படுத்தி அனுப்பியாச்சு. ஆனா உன் விஷயத்துல நான் பிரத்யேக அக்கறை எடுத்தது. அதுக்கு காரணம் உன் மனைவிதான். இப்ப எல்லா உறவுகளுமே பணத்தை பார்க்கிற சுயநலவாதிகள் ஆயிட்டாங்க. இப்படிப்பட்ட காரியத்துல இந்த பொண்ணு எந்த பிரதிபலமும் இல்லாம உனக்கு கழுத்து நீட்டி இருக்குன்னு தெரிஞ்ச போது என்னோட மனசு உருகிடுச்சு. அதுதான் வைத்தியம் பண்ணேன். நீங்கள் ரெண்டு பேரும் எல்லா ஐஸ்வர்யங்களோடும் கூடி சந்தோஷமாய் കഴിയണം.
ஐயா, அகிலாவோட தியாகத்துக்கு முன்னால நான் ஒரு சாதாரண துரும்பு. என்னால் இனிமேல் எழுந்து நடக்க முடியாதுன்னு நான் நம்பிக்கை இழக்கும் போதெல்லாம் அகிலா தான் எனக்கு உறுதுணையாக இருந்து நம்பிக்கையை கொடுத்தா. உங்கள் ஆசீர்வாதத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்போம் ஐயா.
எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கு.
ஐயா, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்கிட்ட கோடி கோடியா பணம் இருந்த போது கூட என் மகன் ஊனமானதை பார்த்து நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். அந்த வேதனையை நீங்க தான் தீர்த்து வச்சீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல ஐயா. இந்த செக்கில் வெறும் கையெழுத்து மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணும்னாலும் எழுதிக்கங்க. வேறு எது வேணும்னாலும் கேளுங்க, செய்யறேன்.
வேண்டாம், வைத்தியம் பண்றதுக்கு நான் பணம் வாங்காറുണ്ട്. ஆனா உங்ககிட்ட வாங்க மாட்டோம். இந்த தம்பிக்கு நான் வைத்தியம் பண்ணினது Akila முகத்துக்காகத்தான். இவள் முதல் முதலே என்கிட்ட வந்து நின்ன போது என் சத்து போன மகளோட ஞாபகம் வந்தது. அதனால தான் நான் வைத்தியம் பண்ணினேன். வைத்தியம் பண்ணினது என் மகளுக்காக, பணத்துக்கு வேண்டி அல்ல. சந்தோஷமாய் போயிட்டு வாங்க.
வரையா.
வரோம்யா.
Akila, என்ன சாப்பிட்ற? கூல்ட்ரிங்க் கொண்டு சொல்லட்டுமா?
இல்லை, ஒன்றும் வேண்டாம் மாமா.
என்ன Akila, நீ முதல் முதல்ல கடைக்கு வந்திருக்க. அப்பா நீ எதாவது சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு, வேண்டான்னு சொல்லாத.
வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன்.
சரி, கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாயேன்.
வரும்போதே சுற்றி காமிச்சிட்டேன்ப்பா, பார்த்து பிரமிச்சு போயிட்டா.
இவ்வளோ பெரிய ஸ்தாபனத்தை உருவாக்க நீங்கள் எவ்வளோ உழைச்சிருக்கணும், அதை நினைச்சா பிரமிப்பா இருக்கு.
இந்த வளர்ச்சிக்கு நான் ஒருத்த மட்டும் காரணம் இல்லைம்மா. இதில் எல்லாரோட கூட்டு முயற்சியும் இருக்குது. அதோட ஆண்டவனோட அருளும் இருந்தது. யார் யார் எங்கெங்கே எப்படி எப்படி இருக்கணுங்கிறத அவன் தாம்மா முடிவு பண்ணணும். பிஸ்னஸில் கௌரியோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப அதிகம். இத்தனை நாள் அவன் ஹெல்ப் இல்லாமல் தவிச்சு தவிப்பு எனக்கு தாம்மா தெரியும். ஆமாம்மா, காலையில் நான் கடைக்கு வந்தால் வேலையாட்களை மேற்பார்வை பார்க்குறதோட சரி. மற்றபடி புது ஆர்டர் புக் பண்ணி வெளியூர் போகிறதுலேருந்து வந்த துணிக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுற வரை எல்லாமே கௌரி தான் பார்த்துக்கிறான். கடையில் பொறுப்பேற்றுக்கிட்ட கொஞ்ச நாள்லையே கௌரி இதில் இருக்கிற நெளிவு சுழிவெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாம்மா. எப்படியோம்மா இவனால் தொலைஞ்சு போன சந்தோஷத்தை எப்படி மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்தியோ அதே சந்தோஷத்தை கடைக்கும் கொண்டு வந்திருக்க. இதுக்கெல்லாம் உன் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தாம்மா காரணம்.
நான் என்ன மாமா பெருசாக செஞ்சுட்டேன்? என் கடமையை செஞ்சிருக்கேன், அவ்வளோதான்.
Akila, நீ உங்கள் அக்கா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னல, போயிட்டு வா. அப்பா எனக்கு கவுண்டரில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஓகே. யாரும்மா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணிச்சா தானே?
அவளுக்கு என் மேலே பாசம் அதிகம், அதான் உங்ககிட்ட அப்படி பேசிட்டா.
அது சொல்கிறதுலேயும் நியாயம் இருக்குமா? அதை நான் என்றைக்கோ மறந்துட்டேன். ஜாக்கிரதையாக போயிட்டு வா. ஆ, ஞாபகமாக அவங்க ரெண்டு பேரையும் இன்வைட் பண்ணிட்டு வந்துரு. கல்யாணத்துக்கே அவங்க வரல, நம்ம வீட்டில் வந்து ஒரு நாள் விருந்து சாப்பிடணும் அவங்க. போயிட்டு வந்துரு.
ஆ, கண்டிப்பாக கூப்பிட்றேன். மாமா, அக்கா வீடு பக்கத்தில் தான் இருக்குது. நான் போய் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து உங்களுக்கு இங்கே சாப்பாடு அனுப்பிட்டு அப்புறம் சாயந்தரம் ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
ம்,
அப்படியே அம்மா அப்பா போய் பார்த்துட்டு வந்துட்டா.
தாராளமாக போயிட்டு வாம்மா. ஜாக்கிரதையாக போயிட்டு வந்துரு.
ஏய் வா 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 Akila, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. எப்படி இருக்க? ம், குண்டா இருக்க, ரொம்ப அழகா இருக்க.
நல்லா இருக்கேன்.
ம், அவர் வரலையா?
இல்ல.
எங்களை பத்திலாம் சொல்லி வச்சிருக்கியா?
ம்,
நல்லதா தானே?
வாமா அகிலா, வா, உள்ள போய் பேசலாம். அகிலா, உங்க வீட்டுல மாமா அத்தை உங்க வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்காங்களாமா?
நல்லா இருக்காங்க அத்தை.
பேசிக்கிட்டு இருங்க, காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்.
சாரி அகிலா, உன் கல்யாணத்துக்கு நாங்கள் வரல. நீ சின்ன பொண்ணாக இருந்தாலும் பெரிய மனசோட எங்களை தேடி வீட்டுக்கு வந்திருக்க.
என்னத்தா பெரிய வார்த்தைலாம் பேசி என்ன அந்நியமாக்குறீங்க? நான் எப்பவுமே உங்க அகிலா தான். நீங்க என் கல்யாணத்துக்கு வரலனாலும் உங்க ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்றது தெரியும்.
அகிலா, காஃபி சாப்பிடுமா. ஏமா, உங்க வீட்டுல உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா?
அவங்க பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறாங்க. அப்புறம் மாமா உங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாரு.
ஆமா, வீடு எங்க இருக்கு?
டி நகர்ல சரவணா ஸ்ட்ரீட்ல வந்து ஜவுளி கடைக்காரர் வீடு எதுனா சின்ன குழந்தை கூட சொல்லும்.
அப்படியா?
சரி அகிலா, இன்னைக்கு நீ சாப்பிட்டு தான் போகணும்.
இல்லத்தா, நான் வீட்டுக்கு போய் சமைச்சு கடைக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்பணும்.
ஏய் என்னடி இது?
இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா சாப்பிட்றேன்.
அகிலா, உன் கல்யாணத்தப்ப இந்த பொண்ணு எப்படி அந்த பையனோட வாழ்க்கை நடத்த போறான்னு நான் கூட வருத்தப்பட்டேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் அன்பால் அவரை மாற்றி அவரை இந்த அளவுக்கு நடமாட வச்சிருக்க. இதை கேள்விப்பட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ என் சொந்தம் சொல்லிக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது தானே வாழ்க்கையே இருக்கு. சின்ன வயசுலேருந்தே அதுக்கு பக்குவப்பட்டதுனால எனக்கு எதுவுமே பெருசாக தெரியல. சரி, அதை விடுங்க. உங்கள் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இவ்வளோ பக்கத்தில் இருந்துக்கிட்டு என்னை வந்து பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணலல்ல?
என்ன பண்ணுறது அகிலா, வீடு விட்டால் கம்பெனி, கம்பெனி விட்டால் வீடு. இந்த காலத்தில் தனியாக பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயமாயிருச்சு. அப்புறம் கார்த்திக் இப்போ என் கூட தான் இருக்கான்.
அண்ணன் உங்க கூட இருக்கு.
ஆமாம் அகிலா, எனக்கு பிஸ்னஸில் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கான். கூடிய சீக்கிரம் அவனும் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஆயிடுவான்.
அண்ணன் உங்ககிட்ட வந்து சேர்ந்ததை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதான். இனிமேலாவது அண்ணனை ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க தான் கொண்டு வரணும்.
கார்த்திக் பற்றி கவலைப்படுறத இனிமே விட்டுரு அகிலா.
ஆமா, குழந்தைங்கக்கா காணோம்.
அதை ஏன் கேக்குற? அவ வீட்ல இருந்தா வீட்டையே ரெண்டாக்கிடுவா. அவளும் மாமாவும் சில்ட்ரன்ஸ் பார்க் போயிருக்காங்க.
நல்லா பேசுறாளா?
ரொம்ப நல்லா பேசுறா. உன்னை பார்த்தா விடவே மாட்டா. சித்தி சித்தி நொம்பி நடியே சுத்துவா.
அப்ப சரி, நான் கிளம்புறேன்.
என்னது வந்த உடனே பறக்கிற?
இன்னொரு நாள் பொறுமையா வரேன், போதுமா? ஆமா, நீங்க எப்போ வீட்டுக்கு சாப்பிட வர போறீங்க?
கூடிய சீக்கிரம் வர்றான் அகிலா. அப்புறம் வீட்டில் எல்லாரையும் ரொம்ப கேட்டா சொல்லு.
ம்,
அகிலா, அடுத்த தடவை உன் வீட்டுக்காரோட வந்து இங்க ரெண்டு நாள் தங்கிட்டு தான் போகணும், சரியா?
கண்டிப்பா.
உன் புருஷன் எப்படி வச்சிருக்காரு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன ஒரு குழந்தை மாதிரியே பாத்துக்கிறாரு.
ம், உனக்கு எப்போ குழந்தை? இன்னும் வெக்கப்படுற.
சரி, இந்த வாரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவல்ல?
சரி நீ கிளம்பு.
ஹலோ, மிஸ்டர் சுந்தரம் பிள்ளை கொஞ்சம் கூப்பிடுங்க. நான் ஒரு டாக்டர் பேசுகிறேன். அப்பா, ஆ நல்லா இருக்கேன். நான் நம்ம வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். அவர்கிட்ட கேட்டேன், மாமாவும் போயிட்டு வான்னு சொன்னாரு. நீங்கள் லீவ் போட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறீங்களா? ஆ ஓகே. என்ன மாமா, உங்களுக்கு அவருக்கு லஞ்ச் அனுப்பிட்டேனே.
நான் அதுக்கு வரலம்மா, உங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொன்னில்ல, இந்தா.
என்னது?
என்ன நீ பிறந்த வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோடு அனுப்ப முடியுமா? அதான் உங்கள் அப்பா அம்மா தம்பி தங்கச்சி வேதம் மாமி எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் ஸ்வீட்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன், கொண்டு போ. இந்தம்மா இதையும் வச்சுக்க, வேற ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்க.
ஐயோ, பணம்லாம் எதுக்கு மாமா?
என்ன அகிலா, நானும் உங்கள் அப்பா மாதிரி தாம்மா. என்ன தவிர்த்து வேறு யார்கிட்ட இந்த வீட்டில் பணம் நீ கேட்க முடியும்? பாரு, இந்த வீட்டு மருமக பிறந்த வீட்டுக்கு போகும்போது கௌரவமாக கம்பீரமாக போக வேண்டாமா? அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வேற எங்கே போகுது? சம்மந்தி குடும்பத்துக்கு தானே. சந்தோஷமாக வாங்கிக்க, ஜாக்கிரதையாக போயிட்டு வா. ம் ஆ கார் ரெடியாக இருக்குது, எடுத்துகிட்டு போய் அனுப்பிச்சிடு. சாயங்காலம் திரும்ப காரை அனுப்புகிறேன், புறப்பட்டு வந்துடு. முக்கியமான விஷயம், இது எதுவும் ஜானகிக்கு தெரிய வேண்டாம். ஓகே, ஜாக்கிரதையாக போயிட்டு வாம்மா, புறப்படு. ம்.
அகிலா திடீர்னு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வரேன்னு சொன்னதும் கையும் ஓடலை காலும் ஓடலை. லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துருக்கப்பான்னு சொல்லிச்சு. அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இருக்காதா பின்ன, என் குழந்தைய பார்த்து எத்தனை நாள் ஆறுது. அவ வரப்போறான்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ஒரே படபடப்பா இருக்குடி.
திடீர்னு ஃபோன் பண்ணதும் ஒரே கவலையாக இருக்குது. அங்கே என்ன பிரச்சனையோ ஏதோ தெரியல. ஆனால் ஃபோனில் கேட்டதும் நான் நல்லா இருக்கேன்னு தான் சொல்லிச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. அவளுக்கு நம்மளெல்லாம் பார்க்கணும்னு தோணி இருக்கும். அவங்க வீட்டில் பர்மிஷன் கேட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா.
மாமி,
அகிலா வாடி வா. ஐயோ,
என்ன பாக்குறீங்க?
மாப்பிள்ள வரலையா?
நான் மட்டும் தான் வந்தேன், அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்படியா? நீ திடீர்னு ஃபோன் பண்ணி வரேன்னு சொன்னியா, நாங்க என்னவோன்னு பயந்துட்டேன்டி.
ஏன் உங்களெல்லாம் பார்க்கணும் போல இருந்துச்சு வந்தேன். உங்க மாப்பிள்ளையோட தான் வரணுமோ?
ம் ம்
தனியா வரக்கூடாதா?
அகிலா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
சரி சரி, நான் போய் சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உட்காருங்க. நான் சாப்பிட்டு தான் வந்தேன், உட்காருங்கம்மா.
மா, மாமா உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, மாமி கூட.
எங்களுக்கு எதுக்குமா ட்ரெஸ்ஸு?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? மாமா கேட்டா தானே. இந்தாங்க ஸ்வீட், இந்தாங்க.
எதுக்குமா?
என் கை செலவுக்குன்னு கொடுத்துருக்காரு, எனக்கு என்ன செலவு, பிடிங்க. ஆமா, சிவா பவானி எங்க?
பவானி பேஸ்கெட் பால் கோச்சிங்காக போயிருக்கா. சிவா ஆஃபீஸ்ல இருந்து இப்போ வர நேரம் தான் வந்துருவான்.
சிவா வேலைக்கு போக ஆரம்பிச்சதுனால அப்பாவோட கஷ்டம் குறையும் இல்ல?
ஆமாம்மா, அவன் சம்பளத்தில் பாதி ஒரு பத்து மாசத்துல கடனெல்லாம் அடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை அவன் தான் தாங்க போகிறான்.
ஆமாண்டி அகிலா, அந்த வேலைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்பட்டது. அத கார்த்திக் வேலை பார்த்தன சேட்டு அவனோட ஒய்ஃப் தான் கொடுத்தா. இன்னைக்கு சிவா வேலைக்கு போறானா அதுக்கு கார்த்திக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்.
இந்த வீட்டை பத்தின பாதி கவலை எனக்கு குறைஞ்சிருச்சு.
அகிலா வந்துட்டியா?
வாங்க. என்ன கருத்துட்டீங்க?
ஆ, ஆனாலும் உனக்கு ரொம்ப கிண்டல்றி. என்னைக்குடி அவ சவுப்பா இருந்தா?
விளையாடாதீங்க மாமி, ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறீல, அதான் கருத்த மாதிரி தெரியுது.
அப்படியா? உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காக, குழந்தைங்களோட வெளியே போயிருக்காங்க.
குழந்தைங்க எப்படி இருக்கு?
அக்கா, எப்போ வந்தீங்க?
ஒரு பத்து நிமிஷம் இருக்கேன்டா. எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
ஏன் பழிச்சு போயிட்ட? வேலை அதிகமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா,
டேய் சிவா, நீ சம்பாரிச்சு கடனெல்லாம் அடிச்சிட்டு அப்பாவுக்கு ரெஸ்ட் குடுறா. இனிமே நீ தான் அவருக்கு எல்லாம்.
கவலையே படாதீங்கக்கா. கூடி சீக்கிரம் எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிறேன்.
உன் உடம்பையும் பாத்துக்கோ. ஏய், மாமா உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ, நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக சம்மந்தி எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த ஜென்மம் பூரா நாம் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்.
இத பாருங்க சுந்தரம் பிள்ளை, உங்க சம்மந்தி சும்மா ஒன்னும் எடுத்து தரல. என் பொண்ணு அகிலா அங்க எல்லாத்தையும் நல்ல விதமா நடந்துட்டு இருக்கா. அதனால தான் உங்க சம்மந்தி உங்க குடும்பத்து மேல நல்ல மதிப்பு வச்சிருக்க.
மா, அக்காவுக்கு ஸ்வீட் எடுத்து கொடுங்க.
ஆ, ஸ்வீட்டா? குடுறி குடுறி, சீக்கிரமா குடு. தள்ளுடி.
என்ன என்ன சுகர் இருக்கு.
ஸ்வீட்டுடி. முத முதல்ல வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒன்னே ஒன்று தாடி.
ம், நோ.
சல்ல இல்லை, என் தங்கம் இல்லை, என் பட்டு இல்லை,
கண்ணு தான் செல்லந்தான், என்ன பண்றது, சுகர் இருக்கே.
துளியோண்டு.
துளியோண்டா கண்டிப்பா வேணுமா?
ம் ம்
ம், போதுமா?
போதுண்டி போதும்.
ஸ்வீட் எடுத்துங்கக்கா. இந்தடா. ம், போதும் போதும்.
மாமி, நான் பரிமாறுறேன்.
நீ எதுக்கு எழுந்த? உட்கார்.
நீங்க தனியா இருந்து கஷ்டப்படுறீங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ம், வேண்டாடி உட்கார். அகிலா உங்களோடலாம் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாருது. அவளோட சந்தோஷத்துக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணினேன். இதில் எனக்கு என்ன கஷ்டம்?
போங்க மாமி, நான் சமைச்சு உங்களுக்கெல்லாம் பரிமாறணும்னு நினச்சேன், எல்லாத்தையும் தலைகளை மாத்திட்டீங்க.
அதுக்கு என்னடிமா, ஒரு நாள் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து உன் ஆற்றுக்கு வந்துடுறோம். உன் கையால் சமைச்சு எங்களுக்கு விருந்து வை, சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். பொறுமா?
ஆமாம், வந்துடுவீங்களே, சொல்கிறதோட சரி, ஒரு வாட்டி கூட எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்க.
கொஞ்சம் பொறுமையாருடி. அடுத்த வாரம் தங்கமும் மாப்பிள்ளையும் இங்கே வரா, அவளோடய சேர்ந்து வந்துடுறோம். டி, தங்கம் போன் பண்ற செல்லம் உன்னை கேட்டுட்டே இருக்கா.
தங்கக்கா வீட்டுக்காருக்கு லீவ் கிடைச்சிருச்சா?
இந்த ஆத்தை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக லீவ் போட்டு அடுத்த வாரம் வரா. மேஜர் மகாதேவனுக்கு இந்த ஆத்து பத்திரத்தை மாத்தி கொடுத்துட்டு தான் மறுவேலைன்னு மாப்பிள்ளை கண்டிப்பா சொல்லிட்டாருடி. என்னடி என்ன அப்படி பாக்குற? ஆ? இந்த ஆம் போயிட போறதேனா? இந்த ஆத்தை பத்தி கவலைப்பட்டு கவலைப்பட்டு நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்டி. இந்த வீடு போனா என்னடி, உன் தோப்பனாருக்கும் அம்மாவுக்கும் ஒரு வழி பண்ணாம போமாட்டேன்.
அதுக்கு இல்லை மம்மி, நான் இங்கே இல்லைனாலும் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்ற தைரியம் இருந்துச்சு. இப்போ நீங்களும் டெல்லிக்கு போகிறேன்றீங்க.
நான் போனா என்னடி, அதான் உன் அண்ணன் கார்த்திக் கூடிய சீக்கிரம் இங்க வந்து சேர்ந்துட போறான். அப்புறம் என்ன, ஆயுசு பூராவும் உன் தோப்பனாரையும் அம்மாவையும் அவன் வச்சு காப்பாத்த போறான். நீ சாப்பிடு.
கார்த்திகா?
என்னடி சுந்தரம் பிள்ளைய அப்படி பாக்குற? நம்ம கிட்டதான் கார்த்திக் மேல கோவமா இருக்கிறதா காட்டிக்கிறார். ஆனா நம்மளை விட அவங்கிட்ட தான் அவருக்கு பாசம் ஜாஸ்தி. போன வாரம் வெள்ளிக்கிழமை உன் தோப்பனார் அம்மன் சன்னதிக்கு முன்னாடி கார்த்திக் நன்னா இருக்கணும்னு வேண்டிட்டு அர்ச்சனை பண்ணத கார்த்திக்கே பார்த்தானாண்டி.
நிஜமாவாப்பா?
ஆமாம்மா, அவன் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணான். அவனை நான் வெறுத்தேன். இப்போ தான் அவன் தெரிஞ்சு மனுஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
ஏன்பா நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அண்ணனையும் கூட்டிகிட்டு போய் அது பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
அது எப்படிம்மா அவனா வருவான்? தெரிஞ்சோ தெரியாமலோ அவன் மேலே இருக்கிற கோபத்தில் நான் அவனை நிறைய சபிச்சிருக்கேன். அதெல்லாம் பழிச்சிருமோன்னு என் மனசில் ஒரு பயம் வந்துருச்சுமா. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அவன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். மா, எந்த தகப்பனுக்குமே தான் பையன் மேலே கோபம் இருந்தாலும் பாசம் இல்லாமல் போயிடாதுமா. அவன் நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன்.
அப்போ இப்போயோ போய் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துருங்கப்பா.
இல்லைம்மா, அவனாக வருவான். இது அவன் வீடு, எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம்.